கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நேரத்துல கூட சில மனுஷங்களை குறித்து ரொம்ப பயந்து கொண்டு இருக்கிற உங்களை பார்த்துதான் இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார். அது உங்க உயர் அதிகாரியா இருக்கலாம், அந்த மனுஷன் உங்க குடும்பத்தின் நபரா இருக்கலாம். ஆஹ் இன்னைக்கு இவர்களை குறித்த ஒரு பயம் உங்க இருதயத்தை ஆளுகை செய்கிறது. இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பயப்படுகிற மனுஷனின் கையில ஒப்பு கொடுக்கப்படுவதில்லை, நீங்க அந்த மனுஷன் கையில ஒப்பு கொடுக்கப்படுவதில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். வேதத்துல கூட கிதியோன் அப்படிங்கிற ஒரு மனுஷன் இருக்கிறார். இவர் என்ன அப்படின்னா மீதியானியர்களை குறித்து ரொம்ப பயந்து கொண்டே இருக்கிறார். இந்த மீதியானியர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வெட்டுக்கிளியை போல திரளாய் வந்து அந்த மீதியானியர்கள் அவர்களுடைய கூட்டத்தோட வந்து நிலங்கள், காய்கறிகள், விதைகள், அப்புறம் கோதுமைகள், இது எல்லாவற்றையும் என்ன செஞ்சிருவாங்கன்னா அவங்க அதை எடுத்துட்டு போயிருவாங்க. அதனால இந்த கிதியோனுக்குள்ள ரொம்ப பயம், எனக்கிட்ட இருக்கிற அந்த கொஞ்சம் கோதுமையில என்னோட வாழ்க்கை இருக்கு, இந்த கொஞ்சத்துலதான் என்னோட வாழ்க்கை இருக்கு, இதையும் மீதியானியர்கள் எடுத்துட்டு போயிட்டாங்கன்னா நான் என்ன பண்றது, என்னால ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்லி பல யோசனைகளோட பல கவலைகளோட கிதியோன் அன்னைக்கு ஒரு இடத்துல உட்கார்ந்து கொண்டிருந்தார். அப்பொழுது ஆண்டவர் அந்த இடத்துல வந்து, பராக்கிரமசாலியே, நான் உன்னோடு இருக்கிறேன், நீ மீதியானியர்களை ஜெயிப்பன்னு சொல்லி அன்னைக்கு ஆண்டவர் உம் கிதியோனுக்கு வாக்கு கொடுத்தது போல எந்த கிதியோன் மீதியானியர்களை குறித்து பயந்தாரோ அதே கிதியோனை கொண்டே கர்த்தர் மீதியானியர்களை ஜெயிக்க வைத்தார். இன்னைக்கு எந்த காரியத்தை குறித்து பயந்து கொண்டிருக்கிறீர்களோ உங்களை கொண்டே கர்த்தர் அந்த காரியத்துல ஒரு ஜெயத்தை கொடுக்க அவர் வல்லமையுள்ள தேவனா இருக்கிறாரு. ஒருபோது பயந்து முடங்கி போகாதீங்க. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அவர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய போகிறார். சிறியதுதான், கொஞ்சம் தான் இருக்கு, கொஞ்சம் தான் இருக்குன்னு நீங்க யோசிக்கிறீங்க. ஆனா கர்த்தர் இந்த கொஞ்சத்திலே உங்களை ஆசீர்வதித்து உங்களை கொண்டு அநேகருக்கு ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் கர்த்தர் மாற்ற விரும்புகிறார். கிதியோனை போல் இன்னைக்கு யாருக்காக பயந்து கொண்டிருக்கிறீங்க? அந்த மனுஷன் கையில ஒப்பு கொடுக்கப்படுவதில்லை. கிதியோன் ஒப்பு கொடுக்கப்படல, அதே போல உங்க வாழ்க்கையும் இன்னைக்கு ஒப்பு கொடுக்கப்படுவதே இல்லை. ஒருபோதும் சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். உங்களை கொண்டு அவர் பெரிய காரியங்களை செய்ய திட்டமிட்டிருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.